வணக்கம் மக்களே, மூடுபனிக்காடு அத்தியாயம் பத்து. சபரியும் வானதியும் அந்த ரூமுக்குள்ள முத்தமிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பின்னாடி இருந்து நான்சென்ஸ் அப்படின்னு ஒரு அதட்டல் குரல். சுஜிதான். கையும் களவுமா பிடிபட்ட சபரி அப்படியே உறைஞ்சு போயிட்டான். சுஜி விடல. பொறுக்கி நாயே, திரும்பவும் என் அக்காவுக்கு துரோகம் பண்றியா, நீ எல்லாம் ஒரு மனுஷனான்னு ஆக்ரோஷமா கத்துறா. வானதிய மிரட்டி அங்கிருந்து துரத்திடுறா. சபரி மிரட்டி பாக்குறான், வாய மூடு, இல்லனா நீயும் உன் அக்காவும் நடுத்தரவுல பிச்சைதான் எடுக்கணும்னு சீருறான். ஆனா சுஜி அசரல. லாவண்யா வரட்டும், எல்லாத்தையும் சொல்லி உன்னை இங்கிருந்து கூட்டிட்டு போறேன்னு சவால் விடுறா. ஆனா விதி வேற மாதிரி விளையாடுது மக்களே. சரியா அந்த நேரத்துல லாவண்யா உள்ள வரா. ஆனா அழுதுகிட்டே இல்ல, ஆனந்த கண்ணீரோட. சபரி, நீ அப்பாவாக போற அப்படின்னு அந்த பிரெக்னன்சி கிட்ட காட்டுறா. சபரிக்கு இப்போ ஏகப்பட்ட தைரியம் வந்துடுச்சு. ஒரு நக்கலான பார்வையோட சுஜிய பாக்குறான். இப்ப சொல்லு பாப்போம் அவன் கண்ணுல ஒரு வெற்றி புன்னகை. பாவம் சுஜி, சொல்ல வந்த உண்மைய சொல்ல முடியாம தவிக்கிறா. லாவண்யா சந்தோஷத்துல துள்ளுறா. ஆனா சுஜியால பொறுக்க முடியல. வானதிக்கும் உன் புருஷனுக்கும் கள்ள தொடர்பு இருக்காக்கா அப்படின்னு பட்டன்னு போட்டு உடைச்சிடுறா. அடுத்த நிமிஷம் பலார், லாவண்யா ஓங்கி சுஜி கன்னத்துல அரைஞ்சிடுறா. என் சந்தோஷத்தை கெடுக்கவே பிறந்திருக்கியா நீ? சபரிய பத்தி எனக்கு தெரியும், அவர் மேல எனக்கு சந்தேகமே இல்லைன்னு கத்துறா. சபரியும் அப்படியே லாவண்யாவை கட்டி பிடிச்சுக்கிட்டு அவ ஏதோ தெரியாம பேசுறா, நீ உன் உடம்ப பாத்துக்கோன்னு நயவஞ்சகமா பேசுறான். தான் செஞ்ச நல்லதும் அவமானமா மாறினதை நினைச்சு சுஜி அந்த வீட்டை விட்டு வெளியே ஓடுறா. சுஜிக்கு வாழவே பிடிக்கல. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள தனியா அலைஞ்சிட்டு இருக்கா. கூட பிறந்த அக்காவே நம்பலையே, இனி எதுக்கு உயிர் வாழணும்னு நினைச்சு தன் இடுப்புல இருந்த கத்தியை எடுத்து மணிக்கட்டுல வைக்கிறா. அப்போ ஒரு கை அவளை தடுக்குது. நிமிர்ந்து பார்த்தா அவ வயசுல ஒரு அழகான பையன். என்னம்மா பண்ற, இதெல்லாம் தப்புன்னு அவன் கையை பிடிச்சு தடுக்கிறான். அவனை பார்த்ததும் சுஜிக்குள்ள ஏதோ ஒரு புது உணர்வு. அந்த மரண எண்ணம் அப்படியே மறையுது. அந்த பையன் யாரு? சுஜியோட அந்த ரகசியம் என்ன? சபரியோட முகமூடி என்னைக்கு கிழியும்? எல்லாத்தையும் அடுத்த எபிசோட்ல பாப்போம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்ட்.